Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi's Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான சீ ஃபுட் ஸ்பெஷல் காரசாரமான நண்டு மசாலா செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மாதிரி 1/2 kg நண்டு வாங்கியிருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் கொத்தமல்லி, Kashmiri chilli, dry red chilli, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை இது எல்லாமே சேர்த்து நல்லா கரிஞ்சிராமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கி அதையும் இந்த பொடியோடு சேர்த்து நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இதுக்கு நண்டு செய்கிறதுக்கு நான் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், சோம்பு, ஒரு பச்சை மிளகா. நான் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் அறுத்து வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம நண்டை சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த கிரேவியோடு நல்லா கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸு வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நண்டு வேகிறதுக்கான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் திரும்பவும் மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நண்டு நல்லா வெந்து நல்லா கிரேவி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான காரசாரமான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாதத்துக்கு நல்லா ரச சாதம் வச்சு நம்ம இந்த நண்டு மசாலா வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பர் டக்கராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.